ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து லக்னாதிபதி எந்த இடத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, லக்கணத்துக்கு நம்ம கணக்கு எடுத்து பார்க்குறோம். சில பேர் ராசிக்கு இப்போ கணக்கு பார்க்கறது இல்லை. அப்போது லக்கணாதிபதி உங்கள் லக்கணத்துக்கு 2இல் இருக்கிறார்னு வைங்களாம். அதே வந்து ராசிக்கு வந்து அவர் 5இல் இருந்தால் அப்படின்னு கணக்கெடுக்கணும். அதாவது உங்கள் ராசியும் லக்கணமும் வந்து வேற வேற வந்தால் இது மாதிரி கணக்கெடுத்துக்கலாம். ராசியும் லக்கணமும் ஒரு போல வர்றவங்களுக்கு வந்து அப்படியே நீங்கள் வரிசையாக எடுத்து வந்துகிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்கணமாக வருது உங்களுக்கு. லக்னாதிபதி வந்து 2ல் நிற்கிறார். எங்கே ரெண்டாம் இடங்கிறது வந்து தனுசு ராசியில் நிற்கிறார். ஆனால் உங்கள் ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்தால் அது 5ஆம் இடமாக வரும். அப்போ 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கும் போய் நீங்கள் வணங்கணும். 5ஆம் இடம்னா என்ன? 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது வந்து குலதெய்வத்தை குறிக்கிற ஸ்தானம். அப்போ குலதெய்வம் கோவிலில் வழிபாடு செய்வதும் சிறப்பு. அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நீங்கள் குடும்பத்தோட போய் சாமி கும்பிடணும். ஏன்னா லக்னாதிபதி 2இல் இருக்கிறார், 5இல் இருக்கிறார். 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பம். குடும்பத்தோட போய் நீங்கள் குலதெய்வம் கோயிலையும் சாமி கும்பிடணும். எந்த கோவிலுக்கு போனாலும் குடும்பத்தோட போய் சாமி கும்பிடணும். இவ்வளோதான். இப்படி நீங்கள் கரெக்டாக நீங்கள் பொருத்தி பார்த்து சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வரங்கள் அங்கே உடனே ரெடியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சில பேர் கோவிலுக்கு போவாங்க, என்னன்னு தெரியல, கோவிலுக்கு போக போக பிரச்சனையாகவே இருக்குது, நம்மளுக்கு வந்து வரோம் சாமி தர்றதில்ல, ஒரே பிரச்சனை, நம்மளுக்கு பிரச்சனையிலேருந்து பிரச்சனை மேல் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அவங்களாம் வந்து வழி தெரியாமல் போய் கும்பிட்றதான். எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம், வணங்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நம்ம ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் உள்ள போய் தெய்வத்தை வணங்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து அங்கே வரங்கள் பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த பிறப்பின் ஜென்ம அமைப்பில் நம்ம எப்படி பிறந்திருக்கோம் அதன்படி நம்ம கரெக்டாக நகர்ந்து போனால் தான் வாழ்க்கை கடக்க முடியுமே தவிர நம்ம ஏற்குமாறாக நம்ம ஓடியெல்லாம் போனாச்சுன்னா ஒரு விஷயம் சாதிக்க முடியாது. அப்போது ராசியும் லக்கணமும் ஒன்றா வந்தவங்க வந்து ஒரே பாயிண்ட் எடுத்து போயிட்டே இருக்கலாம். ராசியும் லக்கணம் வெவ்வேறாக வந்தால் நீங்கள் வந்து ராசிக்கு லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், லக்கணத்துக்கு லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்து அந்த இரண்டு ஸ்தானத்தையுமே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து வரங்கள் சிறப்பாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும். அதாவது ஒரு கொய்யா பழத்தை கொடுத்தாலும் கடிக்காமல் முழுசாக கொடுப்பாங்க, இல்லைன்னா கடிச்சு பாதி கொடுக்குற மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு வயிறு நிறையாது. சரிங்களா? சரி, இப்போ வந்து விஷயத்துக்கு வர்றேன். சரி, லக்னாதிபதி வந்து உங்கள் லக்கணத்திலே இருக்கிறார்னு வைங்களா. உதாரணமாக சொல்கிறேன், லக்கணத்திலே இருக்கிறார். அப்போ நீங்கள் எங்கே எந்த கோவிலே வணங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணாடியை உருவமாக வைத்து, சரிங்களா, கண்ணாடியை உருவமாக வைத்து அங்கே வந்து எந்த தெய்வத்தை வழிபடுறான்னு பாருங்கள். அந்த கோவிலை போய் நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வரும், வருமானங்கள், தொழில் சிந்தனை எல்லாமே சிறப்பாக இருக்கும். இது வந்து எப்படி எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தோப்பில் வந்து ஐயா நாராயண சுவாமின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த தலைமை பகுதியில் போய் நீங்கள் வணங்கலாம். அது எங்கே இருக்குதுன்னா சுவாமி தோப்பு கன்னியாகுமரி அருகே இருக்கிறது. அங்கே போய் நீங்கள் வணங்கும் பொழுது என்ன ஆகுன்னா உங்களுக்கு அங்கே, ஏன்னா அங்கே கண்ணாடி தான் உருவம் தான், கண்ணாடியை பார்த்து நீங்கள் வணங்கினாலே போதும், அங்கே வந்து உங்கள் உருவம் அங்கே தெரியும்.
லக்னாதிபதி அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் லக்னத்திலேயே ராசிலேயே உட்கார்ந்துருக்கும் போது உங்கள் உருவத்தை நீங்கள் பார்த்து வணங்குற மாதிரி அங்கே இருக்கும். ஏன்னா அங்கே என்ன ஐதீகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உனக்குள்ளே தாண்டா நான் இருக்கிறேன், எனக்குள்ளே நீ இருக்கிற, உனக்குள்ளே நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த அந்த உருவத்தை காமிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த வழிபாடு அங்கே சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. அதை செய்யலாம். சரி, வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் வந்து எந்த தெய்வம் போட்டாலும் வச்சுக்கோங்க, இல்லைன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு கண்ணாடி தெரிகிற மாதிரி, கண்ணாடியில் வந்து உங்கள் உருவம் தெரிகிற மாதிரி அங்கே ஒரு ஃபோட்டோ, ஒரு கண்ணாடி மாட்டி வச்சு நீங்கள் பூஜை அறையில் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். உங்கள் லக்கணமும் ராசியும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்து வந்து லக்னாதிபதி வந்து இரண்டாம் இடத்தில் இருந்தால், இரண்டாம் இடம் அப்படிங்கிற என்ன? குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் இருக்கிற அந்த லக்னாதிபதிக்கு அவர் சிந்தனை எப்படி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா, குடும்பத்துக்காக காசு சம்பாதிக்கணும், குடும்பத்துக்காக ஓடணும், குடும்பம் குடும்பம் குடும்பம்னா குடும்பத்துக்காக அவர் வந்து உயிரை கூட கொடுப்பாரு. அந்தளவு குடும்பம்னா அவர் பற்று இருக்கும். அந்த மாதிரி சிந்தனை ஓடும். காசு பணத்தை வந்து குடும்பத்துக்காகவே செலவு பண்ணணும், அனாவசியமாக வேற யாருக்கும் செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலையை வந்து அவர் எப்பவும் யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த அன்பர் என்ன பண்ணாச்சுன்னா, குடும்பத்தோடு போய் கோயிலில் சாமி கும்பிடணும். எந்த கோயிலும் சாமி கும்பிட்டாலும் சரி, உங்கள் குடும்பத்தோட குடும்பத்தில் இருக்கிற 4 பேர் இருந்தாலும் சரி, 2 பேர் இருந்தாலும் சரி, 3 பேர் இருந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு போல போய் நீங்கள் சாமி கும்பிடும்போது தான் உங்களுக்கு அங்கே வரம் கிடைக்கும். சரி, அதே சமயத்தில் வந்து குடும்ப சமேதராக இருக்கிற கோவிலையும் சாமி கும்பிடலாம். குடும்ப சமேதராக எந்த கோவில் இருக்குன்னு பாருங்கள். திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 21 பந்திகாரன்னு சொல்லுவாங்க. 21 பந்திகாரன், 18 பந்திகாரன் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கோவிலில் வந்து இப்போ முத்தாரம்மன் ஞானமுத்தர் அப்படி இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து பிரகாரங்கள் நிறைய தெய்வங்கள் இருக்கும், ஒரு குடும்பமாக அமைஞ்சிருக்கும். இது போல் இருக்கிற கோவிலை கும்பிடணும். ஆடி மாதம் அந்த மாதிரி டைமில் வந்து குடை திருவிழான்னு கொடுப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து வரி, இது ஒரு 200 வரிகாரங்க சேர்ந்தது, ஒரு 21 சாமி ஒன்றா வச்சு கும்பிடுவாங்க. அந்த 21 சாமிக்கும் பூஜை போட்டு ஒரு திருவிழா மிக பிரமாதமாக இருக்கும். இது போல் இருக்க குடும்பத்தோடு இருக்கிற கோவிலை போய் நீங்கள் குடும்பத்தோடு சாமி கும்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல வருமானம், தொழில், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே அங்கே தான் கிடைக்கும். அங்கே தான் வரமும் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியம், வீரியம், சாணம் என்று சொல்லக்கூடிய இந்த மூணாம் இடத்தில் வந்து லக்னாதிபதி இருந்தால் இவங்க வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, இவங்க சகோதரரை கொஞ்சம் கூட்டு போனாங்கன்னா ரொம்ப சிறப்பு. சகோதரரை கூட்டு போகணும். முதல்ல காரக உறவுல சகோதரரை கூட்டு போகணும், அல்லது சகோதரியை கூட்டு போகணும், அல்லது சின்ன மாமனார் இருக்கிற மாமனார் மச்சனை போன்ற உறவுகளை கூட்டு போகலாம், சித்தப்பா இது போன்ற உறவுகளை கூட்டு போய் நீங்கள் வந்து கோவிலில் சாமி கும்பிடலாம். ஆனால் எந்த கோவில் சாமி கும்பிட்டா சிறப்பாக இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. சுயம்புவாக எழுந்தருளிய அம்பாள் தெய்வங்கள் சிவ ஆலயங்கள் இருந்தால் அங்கே போய் நீங்கள் வணங்குங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரங்கள் அனைத்துமே வந்து இல்லைன்னு சொல்லாமல் கேட்க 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 அமுத, அதாவது அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதாவது அள்ளி அள்ளி அந்த வரங்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுபோல் இருக்கிற கோவிலை வணங்கும் போது சிறப்பாக இருக்கும். சரி, சுயம்பு அப்படின்னா சில பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், என்ன சுயம்புன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அதாவது கல் சிலையால் உருவாகாமல் தானே வந்து பூமியிலேருந்து முளைச்சி வந்து தெய்வமாக இருக்கும். அல்லது பூமியை தோண்டியிருப்பாங்க, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வம் வந்து அங்கேருந்து ஒரு தெய்வத்தை ஒரு சாமி சிலை கிடச்சிருக்கும், அதை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வங்கள். இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல வருமானங்கள், குடும்பத்தில் வந்து நிம்மதியான வாழ்க்கை, வரங்கள், சாமி வரம் கொடுத்துட்டுனாலே உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சிடும். சரிங்களா? எல்லாமே A to Z உங்களுக்கு அங்கே தான் உங்களுக்கு வரம் கிடைக்கும். அடுத்து வந்து 4ஆம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்கிறார் வைங்களா. இந்த அன்பர்கள் வந்து எந்த தெய்வத்தை வணங்கலாம்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடை அணிகலன்கள்னு சொல்கிறோம்ல, இந்த இடத்த வந்து குறிக்கிற அந்த ஸ்தானம் தான். அப்போது அது வந்து பெரும்பாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் தெய்வங்களை வந்து நீங்கள் வணங்கலாம். அம்பாள் தெய்வங்களை வணங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தை வந்து பட்டாடை உடுத்தி அழகாக அலங்காரம் பண்ணி சிமா சிமா ஜம்முன்னு வச்சுருப்பாங்க. பார்த்தா பார்க்கணும் போல இருக்கும். அப்படியே அலங்காரமாக இருக்கிற அந்த தெய்வத்தை போய் நீங்கள் வணங்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலை அருகில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடங்கிறது தண்ணீர், நீர்நிலை அருகில் இடம் இருக்கிற மாதிரி இருக்கிற கோவில், அம்பாள் கோவிலில் போய் கும்பிடலாம். அது சிவன் கோவிலாக இருந்தாலும் கும்பிடலாம். அந்த 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த கோவிலில் போய் நீங்கள் வணங்கும் பொழுது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து மிகுந்த யோகங்கள் சிறப்பாக கிடைச்சி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து லக்னாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களேன். 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து குல தெய்வம், அதாவது உங்கள் தாத்தா வணங்கிய கோவில், உங்கள் அப்பா வணங்குற கோவில் வைங்களேன். அப்போ உங்கள் தாத்தா வணங்குற அந்த கோவிலில் போய் நீங்கள் வணங்கலாம். அங்கே வணங்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். லக்னாதிபதி வந்து அங்கே தான் இருக்கிறார். அப்போ குலதெய்வ வழிபாடை நீங்கள் எந்த அளவுக்கு கையில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றியை மட்டுமே நோக்கி நகரும். வாழ்க்கையில் சறுக்கல் என்பதே இருக்காது. சரி, ஆகாத தசாபத்தி ஓடினா கூட உங்களுக்கு வந்து அந்த காலகட்டம் வந்து அப்படி பேலன்ஸ் ஆகி அப்படி நகண்டு போகுமே தவிர வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. அடுத்து வந்து லக்னாதிபதி வந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரோண ரோக சத்துரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த வம்பு வழக்கு கோடி கேஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த ஸ்தானத்தில் போய் அவர் மறைஞ்சு இருக்கிறார்னு வைங்களாம். இந்த அன்பர்கள் வந்து எந்த கோவிலை வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி 6ல் மறைஞ்சிட்டாரு, அப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனை அதிகமாக இருக்கும். சரிங்களா? பிரச்சனை அதிகமாக இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் யோசிச்சுட்டு இருப்போம். வாழ்க்கையில் வந்து கடன் மட்டுமே வாங்கிட்டு இருப்போம், அல்லது நோயில் இருப்போம், அல்லது பிரச்சனை மட்டும் சந்திச்சுட்டு இருப்போம், அல்லது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, நம்ம என்ன பேசினாலும் சண்டை தான் வரும். அது போல சூழல் தான் உருவாகிட்டு இருக்கும். அப்போ அந்த 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட கோவில் எதுன்னு கேட்டால், 6ஆம் இடங்கிறது பிரச்சனைக்குரிய இடம். பிரச்சனைனா என்ன? கத்தி, அருவா, வேல், வாள், வேல், சூலாயுதம், வேல் கம்பு, இதெல்லாம் எந்தெந்த தெய்வம் வச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த தெய்வத்தை வணங்குங்க. ஏன்னா பிரச்சனைக்கு போகும்போது நம்ம சும்மா போக மாட்டோம்ல, கையில் கத்தி கம்பு அருவா எடுத்துகிட்டு போவோம்ல. அப்போ கையில் வந்து வேலோட வாளோட இருக்கிற தெய்வங்களை, உக்கிரமாக இருக்கிற தெய்வங்களை நீங்கள் வணங்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். இந்த லக்னாதிபதி 6 இருக்க அன்பர்கள் வந்து அடிக்கடி வேலைக்கு தான் போயிட்டு இருப்பீங்க. அதிகமாக வேலைக்கு போகிற இடங்கள்ல பாருங்கள், பக்கத்தில் வந்து ஒரு காளியம்மன் கோயில் இருக்கும், அல்லது மதுரை வீரன் கோயில் இருக்கும், அல்லது சொல்லமானசாமி கோயில் இருக்கும், கருப்பசாமி கோயில் இருக்கும். கையில் வேலோட வாளோட இருக்கிற தெய்வங்கள் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டு தான் போயிட்டுருப்பீங்க. அதுபோல் தெய்வத்தை போய் நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அங்கே தான் உங்களுக்கு வரம் கிடைக்கும்.
சரிங்களா? பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தால், 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அப்போ அந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆனவங்க வந்து 7ஆம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்கிறவங்க வந்து மனைவி அல்லது கணவனோட சேர்ந்து தான் நீங்கள் கோவிலுக்கு போகணும். அப்படி போகும்போது தான் உங்களுக்கு வந்து அங்கே வரம் கிடைக்கும். ஒத்தையில போய் சாமி வரட்டுமா சாமின்னு கும்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா போடா போடா போ, வாழ்க்கை துணை கூட்டு வாடா போடான்னு சாமி அடித்து விரட்டிடும், கொடுக்காது. அப்போ வாழ்க்கை துணையோடு போகணும். வாழ்க்கை துணை இல்லாதவங்க நண்பர்களோடு போய் சாமி கும்பிடணும். சரி, எந்த இடத்துல சாமி கும்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே வந்து 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து காலதெய்வம் 7ஆம் இடத்தை கனெக்ட் பண்ணி பாருங்கள். அது சுக்கிரன் வீடு. அலங்காரமாக இருக்குது. ஒரு திருவிழாவுக்கு போகிறீங்க, அங்கே போய் சாமி கும்பிடுங்க. ஒரு கோயில் கூட திருவிழா நடக்குது, குடியேற்ற திருவிழா நடக்குது, அங்கே போய் சாமி கும்பிடுங்க. அங்கே தான் உங்களுக்கு வந்து வரங்கள் இல்லைன்னு சொல்லாமல் அந்த சாமி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த கோயிலை சாமி கும்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக அந்த கோவில் வந்து அலங்காரமாக இருக்கணும். அலங்காரமாக அப்படி கோவில் கோபுரம் பார்த்தீங்கன்னா உயரமான கோபுரமாக இருக்கணும், அலங்காரமாக இருக்கணும். பல்பு செட்லாம் போட்டு அப்படியே அந்த கோவிலை பார்த்தா திருவிழா காலங்கள் மாதிரி இருக்குல்ல, அது போல் இருக்கிற கோவிலில் போய் நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே சக்ஸஸாக கிடைத்து கொண்டே இருக்கும். சரி, இந்த திருவிழா வந்து வருஷத்தில் எல்லா டைமும் திருவிழா நடக்காது இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா திருவிழா கோலங்கள் எப்பப்பெல்லாம் திருவிழா கோலங்கள் கூடுன்னு பாருங்கள். மாதத்துக்கு 4 தடவை 5 தடவை வந்து அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, ஏகாதசி, பிரதோஷம் இப்படின்னு எல்லாம் வருது இல்லை. இதெல்லாம் கூட்டங்கள் கூடுற இடம் தானே. இந்த கூட்டங்கள் கூடுற அந்த கோவிலை வணங்கணும், அலங்காரமாக இருக்க வேண்டும். அப்படி கோவிலை வணங்கும் போது நிறைய வருமானங்கள் கோவில் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து விஷயமும் அங்கே தான் கிடைக்கும். அடுத்து வந்து 8ஆம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்காருன்னு வைங்களாம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், அசிங்கம், அவமானங்கள் எல்லாத்தையும் குறிக்கிறது அதுதான். அப்போ இந்த அன்பர்கள் வந்து எங்கே போய் வணங்கினா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனிமைப்படுத்துகிற இடம். 8ஆம் இடங்க அப்படிங்கிறது தனிமைப்படுத்துகிற இடம். ஒரு சாமியை வந்து ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க, அப்புறம் ரோடு வேலை செய்கிறேன், அது வேலை செய்கிறேன், இப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் காட்டி அந்த சாமியை அங்கேருந்து எடுத்து இடம் நகர்த்தி வச்சுருப்பாங்க. அதுபோல் இருக்கிற தெய்வங்களை போய் நீங்கள் வணங்கலாம். அதுபோல் இருக்கிற தெய்வங்களை வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பான யோகம் கிடைச்சி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் சுற்றியை பார்த்தீங்கன்னா சுத்தம் இல்லாமல் இருக்கும். அதப்போ எல்லா கோவிலுமே அப்படி இருக்கானா இருக்காது. சில கோவில்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா கசகசன்னு கசன்னு கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்கும். நம்மளே போகிறதுக்கே யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் கோவிலை சுற்றி இப்படி கசகசன்னு போட்டு வச்சிருக்கிறாங்க, ஒரு டிசிப்ளின் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அதுபோல் இருக்கிற கோவிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து இந்த விபத்து சம்பந்தப்பட்ட விஷயம், கண்டங்களை உருவாக்குற அந்த இடமும் அதுதான். அப்போ பிரச்சனைக்குரிய இடமும் அதுதான், அடிபடி சண்டை போடுற இடமும் அதுதான். சரிங்களா? ஒருவேளை உங்கள் லக்னாதிபதி 6க்கும் 8க்கும் தொடர்பு இருக்கார், அப்படி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீ வேற ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அதாவது மைசாசூரன் சரிங்களா? மைசாசூரன், சூரபத்மன், மைசாசூரன் இது போன்ற சூர சம்ஹாரம் எங்கெங்கே நடக்குன்னு பாருங்கள். அந்த இறைவன் வந்து கோபத்தில் எழுந்தருளி எங்கெங்கே சூரனை வதம் செய்கிற இடம் இருக்குதோ அந்தந்த இடங்களில் இருக்கிற கோவில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா திருச்செந்தூரில் போய் நீங்கள் வணங்கலாம், சூரபத்மனை வதம் செய்கிற இடம். அடுத்து வந்து என் தாயின் திருக்கோவில் இருக்குது, ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் இருக்குது. குலசேகரப்பட்டினம் என்ற ஊரில் வந்து முத்தாரம் திருச்செந்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கே இருக்கிற என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயிலையும் நீங்கள் வணங்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே மைசாசுரனை வந்து என் தாய் மைசாசுர மர்த்தினியாக மாறி அங்கே வதம் செய்கிற இடம் அந்த கோவில் திருத்தலம் அதுதான். அப்போ அங்கே போய் நீங்கள் வணங்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து நிறைய வருமானங்கள், தொழில் போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாமே நீந்து வாழ்க்கை வந்து சிறப்பாகி கொடுக்குற சூழ்நிலையை அந்த தெய்வங்கள் அந்த இடங்கள்லேருந்து உங்களுக்கு அருள் பாலிக்கும். சரிங்களா? அப்போது நீங்கள் அந்த மாதிரி கோவிலில் போய் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட அந்த கோவிலில் போய் நீங்கள் வணங்கும் போது என்ன ஆகுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, அந்த மாதிரி ரொம்ப தூரம் போக முடியாது, வேறு ஏதாவது சிம்பிளாக சொல்லுங்களா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் மைண்டில் கேட்குது. சரிங்களா? இந்த அன்பர்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, எந்த கோயிலை சாமி கும்பிட்டாலும் சரி, அந்த கோவில் சுற்றி வந்து கோவிலை சுற்றி சுற்றி வணங்கிட்டு வந்து அந்த கோவிலை வந்து அபிஷேக தீர்த்தங்கள் அம்பாளுக்கு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தங்கள் வெளியே வருதில்ல கோமுகம், அதை மறக்காமல் தொட்டு கும்பிட்டுவாங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து லக்னாதிபதி வந்து உங்கள் ராசி லக்னாதிபதி வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களேன். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கோவில். அப்போ நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் முதல்ல போய் ஒரு விளக்கு போடணும், அதான் சிறப்பு. ஒரு விளக்கு போட்டு உங்களுக்கே வந்து கோவிலுக்கு போனால் தான் வாழ்க்கை சிறப்பு உங்களுக்கே தோணும். எனி டைம் எந்த கோயிலாக சாமி கும்பிடணும், சாமி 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 சாமின்னு உருகுறாங்கல்ல, இவங்க எல்லாம் லக்னாதிபதி 9ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்கிறவங்க. லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சிந்தனை இருக்கும். எனக்கு லக்னாதிபதி 9ல் என் வீட்டு பூஜை அறையை பார்த்துடுங்க எப்படி இருக்குன்ட்டு. சரிங்களா? இது போல் நீங்கள் அமைச்சு வைக்க வேண்டும். லக்னாதிபதி 9ல் இருக்கிறவங்க வந்து கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும், கோவிலே இருக்கிற மாதிரி இருக்கணும், கோவிலே இருக்கணும், கோவிலாகவே மாறணும். அப்போது லக்னாதிபதி 9ல் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வீட்டு பூஜை அறையை நீங்கள் இப்படி தான் மாற்றி வைக்கணும். இதுதான் எனக்கு லக்னாதிபதி 9ல் என் பூஜை அறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது போல் நீங்கள் மாற்றி வச்சாலும் உங்களுக்கு வந்து கோவிலுக்குள்ளே இருக்கிற சூழல் உருவாகிரும். சரி, நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி 9ல் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குருமார்கள் அதிகமாக எங்கே இருக்கிறாங்களோ அந்த கோயிலை வணங்கலாம். கோவிலில் வணங்குறதே சிறப்பு. உங்களுக்கு வந்து கோவிலை பிரிக்கணுங்க அவசியமே கிடையாது. கோவிலில் போய் வணங்கும் போதே சிறப்பு. அங்கே இருக்கிற குருமார்கள் இருக்கிறாங்களா அவங்க காலை வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுடுங்க, உங்கள் அப்பா எந்த கோவிலை வணங்குனாங்களோ எந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ அதே தெய்வத்தை நீங்கள் கையில் பிடிச்சிங்கனாலும் வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, கருப்பசாமியாக இருக்கலாம். ஏன் உதாரணம் சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து அப்பா வந்து இஸ்லாமிய சகோதரராக இருந்து நாங்கள் வந்து என்ன பண்ணலாச்சுன்னா, நீங்கள் இஸ்லாம் வந்து தற்காத்து போயிட்டு வரலாம். தேவாலயத்தில் தான் எங்கள் அப்பா வணங்குவாங்க அப்படின்னா நீங்கள் தேவாலயம் போயிட்டு வரலாம். நீங்கள் வந்து கிருஷ்ணா மார்ட்டின் இந்துவாக இருந்தாலும் நீங்கள் இந்து கோயிலுக்கும் போகலாம், அங்கேயும் போகலாம். அப்பா வழிபட்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் வந்து வெற்றி மட்டுமே உங்களுக்கு வந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அதில் எந்த சூழ்நிலை எந்த இதுவும் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து லக்னாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறார் வைங்களேன். 10ஆம் இடத்துல கர்மஸ்தானம்.
கர்மஸ்தானத்தில் இருக்கிற இந்த விஷயத்தை நம்ம எப்படி இயக்கிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மேலே ஆர்வமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கோவில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் எங்கே தொழில் பண்ணுறீங்களோ அங்கே ஒரு கோவில் அமைச்சு அங்கே ஒரு கோவிலை கட்டி அங்கே கோவிலை வணங்குவது ரொம்ப சிறப்பு. எந்த மாதிரி தெய்வத்தை வணங்கலாம்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, நல்லா யோசிச்சு பார்த்துக்கிடுங்க. 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அப்போ வந்து கர்மம் அப்படிங்கிறது நம்மளை விட்டு விலகுறதுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ ஒரு தெய்வம் வந்து ஆவேசப்பட்டு உக்கிரமாகி கோவப்பட்டு சூலாயத்தை வந்து மாற்றி வச்சு சூரனை வதம் செய்கிற மாதிரி சாமி சிலைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ நிறைய கோயிலை பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து. அதாவது அரக்கனை வதம் செய்கிற மாதிரி இருக்கிற தெய்வங்களை நீங்கள் வணங்கலாம். 10 தலை காளியை வணங்கலாம், சரிங்களா? 10 தலை காளியை வணங்கலாம். அப்போ காளி அவதாரம் எல்லாமே உக்கிரமாக இருக்கும். அப்போ காளியம்மன் வழிபாடும் சிறப்பாக இருக்கும். அந்த காளியம்மன் தான் வந்து சூரனை காலுகளை மிதித்து வச்சு சூலாயத்தை வச்சு குத்துற மாதிரி உங்கள் சாமி சிலையெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கோவிலை வணங்கும் பொழுது உங்களுக்கு மிகுந்த யோகங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சிவன் உக்கிர தாண்டவத்தில் இருக்கிற அந்த கோவிலையும் வணங்கலாம். சிவன் வந்து சிவனையும் வணங்கலாம். சிவன் உக்கிர தாண்டவத்தில் இருக்கிற மாதிரி உள்ள இதை வச்சு வணங்கலாம். அப்படி வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். தொழில் வருமானங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அதில் தான் உங்கள் சிந்தனை இருக்கும், செயல்பாடு இருக்கும். வேறு எங்கேயுமே உங்கள் சிந்தனையை சிதற விட முடியவே முடியாது. அங்கே இருக்கும்போது அதுபோல் கோவில் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து யோகங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து லக்னாதிபதி வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். என்ன பண்ணுறது? 11ஆம் இடத்துல இருக்கிற அந்த லக்னாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயத்தையும் அடைவார். லக்னாதிபதி 11ல இருந்தால் இதான் அமைப்பு. 11ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுசை விட பெரியதாக இருக்கிற எல்லாமே 11ஆம் இடம் தான், சரிங்களா? லட்சுமி அப்படிங்கிறது வந்து 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு எடுத்தாலும் லட்சுமி 4ஆம் இடத்துக்கு எடுக்கலாம். மகாலட்சுமி அப்படிங்கிறது 11ஆம் இடத்துக்கு இருக்கிறது. மகா மகா பெரிய பேர். அப்போ மகா பெரியவரை வணங்குவது, மகாலட்சுமியை வணங்குவது. அடுத்து வந்து அந்த லக்னாதிபதி நிற்கிற வீடை கணக்கு பண்ணிக்கிடுங்க. வீடு வந்து சனியின் வீட்லேயோ செவ்வாய் வீட்லேயோ எந்த வீட்டில் இருக்கிறான்னு கணக்கு பண்ணுங்க, சரிங்களா? சரி, புதன் வீட்டில் இருக்கிறாரா? சின்ன புதன், அதாவது சின்ன புதன் அப்படிங்கிறத சின்ன பெருமாளுக்கு வணங்குவதை விட பெருமாள் வந்து ஒரு பண உயரத்தில் உயரமாக இருக்கிற பெருமாள் கோவில் ஸ்ரீரங்கம். அப்போ வந்து பெருமாள் வந்து பெரிய பெருமாளாக இருக்கிற தெய்வத்தை வணங்கும் போது சிறப்பாக இருக்கும். எல்லாமே பெருசாக வணங்கணும், அவ்வளோதான். சிறுசை நோக்கி நகரக்கூடாது, எல்லாமே பெருசாக இருக்கணும். நீங்கள் கும்பிட்ற தெய்வம் அனைத்துமே அவர் தான். சரி, 11ல் வந்து ராகுவோட சேர்ந்து நிற்கிறாரு. பத்திரகாளியம்மன் கோயிலை வணங்கலாம். அந்த பத்திரகாளியம்மன் கோயில் வந்து அது புதன் வீடாக வருதுன்னு வைக்கலாம். புதன் வீடாக வந்து அங்கே வந்து லக்னாதிபதி நிற்கிறாரு. புதன் வீட்டில் லக்னாதிபதி நிற்கிறாரு. அந்த அதோடு சேர்ந்து ராகுவும் நிற்கிறாரு அப்படின்னாச்சுன்னா, பெருமாளும் காளியம்மனும் ஒன்றாக இருக்கிற கோவில். ஆனால் அந்த சாமி சிலை வந்து பெரிய சிலையாக இருக்கணும், அவ்வளோதான். இது போல் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து தெய்வத்தை வணங்கும் பொழுது வரங்கள் வந்து உடனே ஓடி வரும். நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாலே அங்கே அப்படி அப்பாயின்மெண்ட்ல எல்லாம் சைன் பண்ணி ரெடியாக இருக்கும். வந்தால் போனோடனே இந்தாப்பா உனக்காக தான் ரெடியாக காத்திருக்கேன் அப்படின்னு சாமி உடனே கேட்காமலே வரத்து கொடுக்குற இடம் அந்த இடம் தான். அடுத்து வந்து லக்னாதிபதி வந்து 12ஆம் இடத்தில் இருந்தால் இந்த அன்பர்களுக்கு தான் வந்து நீங்கள் தான் கொஞ்சம் யோசித்து யோசிச்சு செய்யணும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? தூர தேசத்தை குறிக்கிற இடம். அடுத்து வந்து விரயமாகிற இடம். விரயங்கள் அதிகமாக எந்தெந்த இடங்கள்ல இருக்கோ அந்த இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். சரி, விரயங்கள் எங்கே அதிகமாக இருக்குது யோசிச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் யோசிங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தூங்குற இடம். சரிங்களா? இரவு நேரங்களில் தெய்வத்தை வணங்குவது சிறப்பு. எந்த கோயிலில் வணங்கினாலும் சரி இரவு நேரங்களில் வணங்கணும். தூங்க போகிற நேரத்தில் கடைசி பூஜை பண்ணுறாங்கல்ல நட சாத்துறதுக்கு முன்னால், அந்த நேரங்களில் இருக்கிற தெய்வத்தை வணங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும். அடுத்து வந்து சயன கோலத்தில் இருக்கிற தூங்குற அமைப்பில் இருக்கிற தெய்வத்தை வணங்கலாம். இப்போ ஸ்ரீரங்கம் போகிறீங்க, அங்கே பெருமாள் வந்து படுத்திருப்பார். அதே இது பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் இருக்குது, அந்த தெய்வத்தை பாருங்கள், நீளமாக படுத்திருக்கும். இது போல் தெய்வத்தை வணங்குவது. சரிங்களா? இரவு நேரங்களில் வணங்குவது. அடுத்து வந்து கால் பாதத்தை மட்டுமே வந்து சில கோயில்கள் வந்து வணங்குவாங்க. அதாவது ராமர் பாதம் வணங்குறோம்ல, இது மாதிரி கால் பாதம் மட்டும் படிஞ்சிருக்கும். அனுமன் வந்து சில மலையில் வந்து காலை வச்சு மீச்சிய தடமெல்லாம் இருக்கும். இது போன்ற இடங்களில் போய் வணங்குவது. இப்படி வணங்கும் போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து இரவு நேரங்களில் பண்ணுற அபிஷேக பூஜைகளை நீங்கள் கண்குளிர பார்த்துட்டு அப்படியே அந்த கோவிலில் ஒரு மணி நேரம் தூங்கிட்டு, இல்லை விடிய விடிய தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித நலன்களும் நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். எப்போவுமே இரவு நேரங்களில் கோவிலில் தங்குற குரூப்பு இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் பாருங்கள், எந்த கோவிலில் போனாலும் தங்கிடுவாங்க. அவங்கெல்லாம் லக்னாதிபதி பன்னெண்டில் இருப்பாங்க. அவங்க அங்கே தான் படுக்கணும், அங்கே தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த வரங்களை வந்து தெய்வங்கள் வந்து இரவு நேரங்களில் அள்ளி கொடுக்கும். பகல் நேரங்களில் போய் நீங்கள் வந்து லக்னாதிபதி பன்னெண்டில் இருக்க அன்பர்கள் வந்து பகல் நேரத்தில் போய் நீங்கள் வரம் கேட்கும்போது பெருசாக நீங்கள் கேட்குற விஷயம் கரெக்டாக சக்ஸஸ் ஆகாது. இரவு நேரங்களில் நீங்கள் பூஜை முடிச்சுட்டு அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அப்படியே அந்த இறைவன் பாதத்திலே வந்து தலையை, அந்த இறைவனுடைய பாதத்திலே அவங்க தலையை வச்சு நீ தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டம் என்பது ஒரு நாளும் இருக்காது. ஏன்னா உங்கள் ஜாதகம் இயங்க ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜாதகம் இயங்கிட்டுனா அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், வாழ்க்கையில் தோக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்படி வந்து 12 ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து லக்னாதிபதி வந்து எங்கே இருந்தால் வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படின்னு எப்படி எந்த தெய்வத்தை வணங்கலாம்னு சொல்லிட்டேன். இது போல் தெய்வத்தை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வாழ்க்கையில் தோல்வியே வராது. சரி, ராசிக்கும் லக்கணமும் சேர்ந்துருக்கவங்க என்ன பண்ணாச்சுன்னா 9ஆம் இடம் ஏற்கனவே சொன்னது தான் மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்கிறார். அந்த இடம் வந்து லக்கணத்திற்கு வந்து 3ஆம் இடமாக வந்தால் 9ஆம் இடம் அப்படிங்கிறது சுயம்புவாக, 9ஆம் இடங்கிறது கோவில், சுயம்புவாக எழுந்தருளிய கோவில், இப்படி கணக்கெடுத்துக்கணும். சரிங்களா?
9ஆம் இடமா வர்றது, ராசிக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கோவில், ஆல்ரெடி கோவில் தான். உங்கள் லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல வந்து லக்னாதிபதி உட்காந்துக்கிறாரு. அப்போ 3 9 சம்மந்தப்படுது. எந்த கோவிலுக்கு போனாலும் சகோதரரை கூப்பிட்டு போங்க, சகோதர சகோதரிகளை கூப்பிட்டு போங்க. இல்லை கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சகோதர சகோதரிகளுக்கு வந்து பிரசாதம் கொண்டு கொடுங்க. இப்படி நீங்கள் செய்வது தான் உங்களுக்கு சிறப்பு. ராசியும் லக்கணத்தையும் ஒரு சேர பொருத்தி எடுத்து கரெக்டாக நீங்கள் கும்பிடுங்க. வாழ்க்கையில் வந்து தோல்வி என்பதே இருக்காது. இது எல்லாமே நான் அனுபவத்தில் உணர்ந்த என் தாய் முத்தாரம்மன் எனக்கு என் சிற்றறிவுக்கு எட்ட அவள் உதவிய அவள் கொடுத்த இந்த ஞானத்தை வச்சு நான் உங்களுக்கு சில விஷயம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரு நாளும் தப்பாக போகாது. ஏன்னா எனக்கு குரு என்பதே என் தாய் முத்தாரம்மன் தான். மனிதர்களாக நான் யாரையுமே குருவாக நான் ஏற்றுக்கிட்டதில்லை, எனக்கு யாரும் அப்படி சொல்லி கொடுத்ததில்லை. குருவாக ஞானத்தை இருந்து என் சிரசுக்குள்ளே இருந்து எனக்கு நாக்கிலையும் வாக்கிலையும் இருந்து சொல்கிறது என் தாய் முத்தாரம்மன் ஒருவரே. இவளை வச்சு தான் நான் எல்லா விஷயமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எந்த விஷயமும் தப்பாக போனதல்ல, இதுவரை போனதில்லை, இனியும் போகாது. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.